திங்கிறது சம்பாதிக்கிறது எல்லாம் தமிழ்நாட்டில், படத்தை ரிலீஸ் பண்ணுறது தமிழ்நாட்டில். ஆனால் தமிழ் ரசிகர்களையோ ஒரு ப்ரெஸ் மீட்டையோ தமிழில் பத்திரிகையாளர்களையோ இவர் சந்திக்கவும் மாட்டார். சந்திக்கிறதுக்கு இவருக்கு நேரமும் இல்லை, ஒரு தெம்பு இல்லை, திராணி இல்லை, ஒரு தொடநடுங்கி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளிநாடுகளில் போயிட்டு ஒரு கார் ரேசிங்கில் ஜெயித்த உடனே ஆங்கில பத்திரிகைகளுக்கு இவர் பேட்டி கொடுக்குறாரு. என்ன மாதிரி பேட்டி கொடுக்குறாரு? தமிழர்களை பற்றியோ தமிழ் இளைஞர்களை பற்றியோ ஆங்கில பத்திரிகையில் போயிட்டு தான் இவர் பேட்டி கொடுப்பார். ஏன் இவர் தமிழ் பத்திரிகையில் பேட்டி கொடுத்தா குறைஞ்சு போயிடுவாரா? இல்லை தமிழ் பத்திரிகையாளர்களை பார்த்தா இவருக்கு என்ன பயமா? திங்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் மட்டும் தமிழர்கள் தேவை தானே? ஏன் ஹாலிவுட்டில் படம் நடித்து ஹாலிவுட்டில் ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே? இங்கே எதுக்கு படம் நடித்து இங்கே எதுக்கு சம்பாதிக்கிறீங்க? தமிழ் மீடியாவை பார்த்தா உங்களுக்கு தொட நடுக்குதுன்னு சொல்லணும். ரீசெண்டாக ஒரு கமெண்ட் பார்த்தேன். அந்த கமெண்டில் இருந்த வாக்கியங்கள் தான் இது. அந்த பையன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் போல இருக்குது. சின்ன பையனாக தான் அந்த டிபியில் வச்சுருந்தான் அவனோட புகைப்படத்தை. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் போல இருக்குது. ஏன்னா அந்த அவனுடைய எழுத்துக்களும் அந்த பேராகிராஃப் எழுதுவாங்கல்ல, ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ்ல எல்லாம் பேராகிராஃப் எழுதுவாங்கல்ல, அதே மாதிரி நிறைய எழுதியிருந்தான். அவனுக்கு வாயில வந்ததெல்லாம் எழுதியிருந்தான். ஏதோ ajith தமிழ் ரசிகர்களை சந்திக்கலன்னோ, தமிழ் மீடியாவை புறக்கணிக்கிறாருனோ, தமிழர்களை அவர் சந்திக்க விரும்புகிறதே இல்லைனோ, தொடநடுங்கினோ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேட் வாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தான். ஆனால் அந்த தம்பிக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு காலத்தில் ajith எப்படி இருந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. இந்த தம்பி வந்து ஒன்லி டூ கே கிட்ஸாக இருக்கான், இல்லாட்டா டூ பாயிண்ட் ஒன் கிட்ஸாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அஜித்தோட முந்தைய வரலாறுகள் எல்லாம் இந்த தம்பிக்கு தெரியலை. இந்த தம்பிக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ. ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் தமிழ் நடிகர்கள் கொடுக்காத அளவு இன்டர்வியூக்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தவர் தான் ajith. நீ பழைய இன்டர்வியூகள் எல்லாம் எடுத்து பார்த்தா தெரியும், வாலி, வாலிக்கு முன்னாடி உள்ள அமராவதி, அந்த படங்கள் எல்லாம் வந்த டைமில் இவர் நிறைய இன்டர்வியூகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். அதுவே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அஜித்தை வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு இன்டர்வியூ போகிறாரு, ஒரு படத்தை பற்றி ஒரு பட ஒரு திரைப்படத்தை பற்றின ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறாருனாங்க, அந்த திரைப்படத்துக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் கேள்விகள் கேட்கறது, சம்மந்தமே இல்லாமல் கேள்விகள் கேட்டு அதுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் ajith ஓப்பனாக பேசுகிறவர்னு. ajith ஓப்பனாக பேசினாச்சுனாங்க அந்த பேச்சுலேருந்து இன்னொரு கேள்வி எடுத்து கேட்கறது, அதுக்கப்புறம் ajith இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு செய்திகளை தவறான முறையில் பரப்புறது. இன்னொன்று, சில ஒரு சில பத்திரிகையாளர்களால் வந்து ajith பேசுறது என்ன தமிழ் லாங்குவேஜா, ajith பேசுகிற லாங்குவேஜே நமக்கு புரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எழுதின பத்திரிகைகளும் அந்த காலத்தில் இருந்தன. அதுக்கெல்லாம் வரலாறு இருக்கிறது. இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாயில வந்ததை அடிச்சு விட்டுட்டு போகிறதில்ல. ajith இப்போ ஏன் பேட்டி கொடுக்கலைங்கிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களும் தொலைக்காட்சிகளும் செஞ்ச காரியங்கள் தான். ஒழுங்கா அழகா பேட்டி கொடுத்து எல்லா படங்களுக்கும் ப்ரெஸ் மீட் வச்சு ரசிகர்களை எல்லாம் சந்தித்துட்டு இருந்தவர் தான் ajith. அவர் இப்படி மாத்தினதே இன்னைக்கு கூட இன்னைக்கு வளர்ந்திருக்க அன்னைக்கு உள்ள குட்டி மீடியாக்கள் தான். அன்னைக்கு அஜித்தை வந்து வீடியோ எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து அதை வந்து ட்ரிம் பண்ணி அவங்களுக்கு ஏற்றார் மாதிரி போட்டு அஜித்தையே மன உளைச்சலுக்குள்ளாக்கிட்டாங்க. ஒரு கட்டத்தில் ajith வந்து பேசுறதே புரியலைன்னு வேற சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் பார்த்து ajith தான் சரி நான் பேசுறது உங்களுக்கு புரியலை இல்லை, நான் பேசாமலே எல்லாம் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுக்கறதில்ல. அந்த தம்பி டைம் இருந்தால் முன்னாடி ரெண்டாயிரம் காலங்களுக்கு முன்னாடி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரெண்டாயிரம் அந்த காலங்களில் அஜித்தோட இன்டர்வியூஸ் இன்னைக்கும் சமூக வலைதளமான ஃபேஸ்புக்கு யூடியூப்பு எல்லாத்துலேயுமே இருக்குது. டைம் இருந்துன்னா போய் பாரு. ஒரு காலத்தில் அந்த மாதிரியெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருந்தவர் தான். இன்னைக்கு ஏதோ விஜய் வந்து எல்லா ப்ரெஸ் மீட்டையும் வைக்கிறாரு, எல்லா படங்களுக்கும் இசை வெளியீட்டு விழாவிலும் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறீங்க. இதே மாதிரி ஒரு காலத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டிருந்தவர் தான் ajith. அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது அன்றைய மீடியாக்களும் அன்றைய மக்களும் அன்றைய விமர்சனங்களும் தான். அவ்வளோ விமர்சனங்களை எல்லாம் சந்திச்சுட்டு தான் போதுண்டா சாமி, நான் உங்களுக்கு பேசினா தானே உங்களுக்கு குத்தமாக இருக்குது, நான் பேசாமலே நான் என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருக்காரு. இந்த தம்பி திரும்பவும் சொல்கிற, கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி சில பல விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு போடணும். தமிழ் மீடியாக்கள் முன்னையோ தமிழ் தமிழ் ரசிகர்கள் முன்னையோ சந்திக்கிறதுக்கோ ரசிகர்களை சந்திக்கிறதுக்கோ பேட்டி கொடுக்கறதுக்கு ajith விருப்பம் இல்லாமல் இல்லை. இன்னைக்கு ajith ஒரு நான் நாளைக்கு ரசிகர்களை சந்திக்கிறேன், இந்த இடத்துல சந்திக்கிறேன்னு சொன்னாச்சுன்னாக்கி தமிழ்நாடே ஒரு ஆட்டம் ஆடிரும். அது அந்த தம்பிக்கு புரியுமா இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா ரசிகர்கள், அஜித்தோட ரசிகர்கள் அந்த மாதிரி சும்மா சொல்லுவாங்க, ரசிகர்களுக்கு ஒரு நடிகர்களுக்காக ஒரு நடிகனுக்காக ஃபேன்ஸ் வந்து உயிரை கொடுக்குற ரேஞ்சில் இருப்பாங்க. ஆனால் அஜித்தோட ரசிகர்கள் அப்படி இல்லை, உயிரான ரசிகர்கள். புரிஞ்சு தெரிஞ்சு கமாண்டு போடணும். வரட்டா?